இந்த செடி இப்போ தான் ஃபஸ்ட்டு காய் வச்சுருக்கேன். இது என்ன ரகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஃபஸ்ட்டு காய் வச்சிருக்கு இப்போ தான். அப்படியே தக்காளி, ஒரு கத்திரிக்காவை அறுவடை பண்ணிக்கலாம், அப்படியே பிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். சிசர் சிசரில் கட் பண்ண கீழே போய் தொப்பணும், தொட்டிக்குள்ளே போட்டேன். இது வந்து கொட்டம்பட்டி கத்திரியாம் இதுக்கு பேர். அதை பறிச்சா தான் அடுத்த காய். இதுவும் அதுதான். இது வேறு செடி, அதில் ரெண்டு பிஞ்சு இருக்கு. இதுலேயே ரெண்டு செடி. அடுத்து இதில் ஒரு காய் இருக்கு, இதை பறிச்சுக்கலாம். பாருங்க இந்த காய், ஒரு காய். நம்ம நாட்டு தக்காளி இது. மூணு கத்திரியாச்சு. இங்கே ஒரு கத்திரி இருக்கு, அதுவும் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன். பறிச்சிருவோம் இதையும். இதை பறிச்சாதான் அடுத்த காய் வளரும். இது இது ரெண்டும் ஒரே கேட்டகரிக்குள்ள இருக்கு, ரெண்டும் அதே மாதிரி இருக்கு. இது வேற கத்திரி. இன்னும் இது வளர்த்து வளர்த்து இதுக்கு மேலே வளருமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்ப ஸ்லோவாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. வேறு ஏதாச்சும் ஒன்று இருக்குது, கொட்டாங்குட்டி கத்திரி தான். அது ஸ்லோவாக தான் வளருது. இங்கேயும் ஒன்று இருக்குது. கம்பளி பூச்சி எப்படி சாப்பிட்டு வச்சிருக்கு பாருங்க இந்த இலைங்கள. இதுக்கிடையில் புல் வேறு, இந்த முள் இருக்கு பாருங்க. இது ஒரு கத்திரி செடி மட்டும் எப்படியோ வேற ஏதோ வந்து இருக்கு. அது என்ன கத்திரி வைக்க போகுதுன்னு தெரியல. ஒரு பிஞ்சு வச்சு கெழு விழுச்சு, பூ வச்சு விழுந்துருச்சு. திரும்ப வச்சாதான் தெரியும் என்ன கத்திரி வைக்க போகுதுன்ட்டு. இந்த மாதிரி பறிச்சா இது ஓரத்தில் போட்டுருவோம். இப்படி இன்னைக்கு அறுவடை கொஞ்சம் பூ பறிச்சிருக்கேன். இந்த பூ இது கொஞ்சம் இந்த இது என்ன சொல்லிட்டு தெரியுது உங்களுக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் பூ இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். இந்த சாமந்தி பறிச்சுக்கலாம். இதை பறிச்சாலும் அடுத்த பூ கொஞ்சம் பெருசாகும். வெள்ளை சாமந்தி. அவ்வளோதான் போதும். வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது. இதுதான் இன்றைய அறுவடை.